Welcome to Sethu Chithra kitchen. நான் empty kurma பண்ணியிருக்கேன். இந்த குருமா பரோட்டாவுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு இது சரி வராது, டிஃபன் ஐட்டம்ஸுக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேங்காய் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி, பச்சை மிளகாய். இதுக்கு பச்சை மிளகா காரம் தான், மிளகாத்தூள்லாம் இல்லை. கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். இந்த குருமா ரொம்ப ரொம்ப ஈஸி, அதே டைமில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் சாப்பாட்டுக்கு இது வந்து சேராது. ஒரு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காவை நான் சேர்த்துக்கிறேன். தேங்காவை ஆல்ரெடி சின்ன சின்ன குட்டி குட்டி பல்லாக நான் உடச்சி எடுத்துட்டேன். இப்போ இஞ்சி பூண்டையும் இதில் நான் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். பச்சை மிளகா உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. சோம்பு சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன். மொத்தத்தையும் இதை அரைக்கிற வேண்டிய வேலை தான். மிளகு ஒரு ஸ்பூன் போ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கசகசா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை ஒரு துண்டு, முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனல் தான், தேவைப்படுறவங்க சேருங்க, வேண்டான்னா விட்டுடுங்க. ஆனால் முந்திரி பருப்பு சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது எல்லாமே அரைச்சி வதக்கி சேர்க்க வேண்டியது தான், வேறு எந்த வித கஷ்டமும் கிடையாது. இந்த காய்கறி எதுவுமே சேர்க்கறது இல்லை. இது வந்து empty kurma, வெறும் குருமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஒரு கடாயில் சாரி ஒரு குக்கரில் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய். நெய் விட்டால் இன்னும் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். அதாவது கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி தக்காளி ஒன்று பெருசாக நான் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி எல்லாமே சேர்ந்து வரட்டும். எல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுது. இப்போ அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாமே இதில் கொட்டி நல்லா வதக்கணும். மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துன்னு வந்தேன் இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது வந்து கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிச்சிடும். இதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ அந்த மிக்சி ஜாரில் தண்ணியை விட்டு அதை இதை நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி விடணும். இப்போ உப்பு திட்டம் பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை தூவிட்டு இது குக்கரில் ஒரு விசில் வரணும். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு விசில் வரட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ வெயிட் போட்டால் இது ஒரு விசில் வந்துடுது. இந்த ஸ்டீம்லாம் போன அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். ரிலீஃப் ஆகிடுது. இப்போ ஓப்பன் பண்ணுற பாருங்கள், சூப்பரான வெறும் குருமா, அது empty kurma ரெடி ஆகிடுது. இது எல்லா வித டிஃபனுக்கும் ஏற்றதாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவிட்டேன். இதை நான் பரோட்டாவுக்கு தான் நான் இப்போது சைட் டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.